அக்கா, என்னக்கா இன்னைக்கு குழம்பு?
ஆமாம், இன்னைக்கு மீன் குழம்புப்பா.
ஆ, இங்கே பாருங்கள்.
மீன் குழம்பு இன்னைக்கு.
ஆ, மீன் குழம்பு அது எப்படி கூட்டாட்டி வைக்கிற மாதிரிங்களா, இல்லை வெறும் தான் அப்படியே வைக்கிற மாதிரிங்களா?
ஆ, கூட்டாட்டி தான்.
ஆ
பூண்டு, வெங்காயம், இஞ்சி, பட்டை, தக்காளி, புளி, தேங்காய் எல்லாம் சேர்த்து கூட்டாட்டி மிக்ஸ் பண்ணி எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சுட்டு கொதிக்க வச்சு நல்லா கெட்டியாக அதுக்கப்புறம் மீன் போட்டு இறக்குவோங்க.
ஆ ஆ ஆ ஆ
மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம்
ஆ மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம்
இன்னைக்கு எங்களை எடுக்கவே இல்லை.
பத்து நிமிஷம் அப்படியே விட்டு
ஹே,
ஆ ஆ
கரண்டி போடக்கூடாது. அப்படி எடுத்து இப்படி அலக்கி எடுக்கணும்.
ஆ
எடுத்துட்டா நல்லாயிருக்கும்.
நானும் வேணான்னுறப்பா.
கரண்டி போட்டால் மீன் வந்து இதாகிடுங்களா, கெட்டு போயிடுங்களா?
எனக்கு இன்னைக்கு என்ன தெரியல, யாரும் கண்ணு
குழம்பு போயிடும், கலங்கி போயிடும்,
ஆ ஆ
உடையாமல் அப்படியே இருக்கும்.
ம்
உண்மையாலுமே யாரும் எனக்கு கண்ணு வச்சாங்க.
சரி, மீன் குழம்பு எப்படி பார்க்கலாங்களா?
ஏன் நான் தான் அழகா இருந்தேனா?
சரிக்கா, மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்களா?
ஆ
ம் சரி வாங்க, மீன் குழம்பு எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். மீன் குழம்பு ஏன்
ஆ மீன் குழம்பு
ஃபஸ்ட்டு எண்ணெய்
கடுகு, அப்புறம் கூட்டு.
எண்ணெய் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
எண்ணெய் ஊற்றினா தான் மீன் குழம்பு நல்லா இருக்கும்.
இப்போ தண்ணி ஊற்றணுங்களா?
ஆமாம்,
தண்ணி ஊற்றி கொதி வந்த பின்னாடி மீன் போடுறது தானே?
குழம்பு நல்லா கொதிக்கணும்.
ம்
கொதிச்சு குழம்பு கெட்டியானதுக்கப்புறம் மீன் போட்டு இறக்கணும்.
புளி தண்ணி.
எல்லாம் விட்டாச்சு. இதுலேயே
பையனுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுத்துருந்தாருன்னா என் பையனுக்கு ஒரு தோசை ஊற்றி கொடுக்குறது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மீன் குழம்புக்கு கூட்டாட்டி ஊற்றியாச்சு.
டேய் வேணாங்க, அவன் கேட்டா தான் தெரியுமா?
இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீன் தண்ணி ஊற்றிட்டு மீன் போடுறது தான்.
பையனுக்கு உடம்பு சரியில்லை தெரியுது.
கூட்டு நல்லா பார்த்தீங்கன்னா வெந்து வருது பாருங்கள்.
மீன் மசாலா உரைக்கும்.
அந்த பழகிய பூரா எரிச்சிட்டியா?
ஆ, அது காற்று பாருங்க, இருக்குது பாரு.
பார்த்தீங்கன்னா எல்லாம் கூட்டு ஊற்றி புளி எல்லாம் புளி கரைசல்லாம் ஊற்றியாச்சு. இப்போ இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீன் போடுறது தான். குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா கொதி வருது.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சாக்கா?
கொதிச்சிருச்சுப்பா.
ஆ இப்போ மீன் போட்டு
ஆ மீன் போட்டு இறக்கிறது தான் வெந்ததுக்கப்புறம்.
இல்லை இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணுங்களா?
வேறு கெட்டி ஆயிடுச்சு.
கெட்டி ஆயிடுச்சுங்களா?
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுண்டிடுச்சு. ஆ ம் அவ்வளோதான்.
ம்
இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மீன் வந்து போட்டுடலாம். மீன் போட்டு அரை மணி நேரம் விட்டு இறக்கிடலாங்களாக்கா?
அரை மணி நேரமா கூழாகி போயிடும்.
ஆ
அப்புறமா ஒரு பத்து நிமிஷம் தான்
அப்படிங்களா? ரொம்ப அதிக தீ வைக்கக்கூடாது. ஆ
தீ வைக்கலாம், அதிக நேரம் விடக்கூடாது.
ம் பார்த்தீங்கன்னா நல்லா மீன் குழம்பு நல்லா கொதிச்சு சுண்டிடுச்சு. இதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா மீன் போடுறது தான். ம் மீன் போட்டலாங்களா? மீன் பார்த்தீங்கன்னா ரெடியாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மீன் தான் போடுறது. மீன் போட்டுடலாம். இப்போ இந்த மீன் பேர் என்னக்கா?
ஆ
இது ஜிலேபி, இது
இது கட்லாக்கன்றோம்.
கட்லா இருக்கு.
ம்
இதுலேயே அப்படின்னா ரெண்டு விதமான மீன் இருக்குது. ஆ
ஒரே மீன் தான் அது.
இல்லை, இது வேறு மீன், அது வேறு மீன்.
அதான் அது ஒரு மீன் தான் வேற.
இந்த ஒரு மீன் வேறு, ஒரு மீன் வந்து இது மொத்தம் ரெண்டு விதமான மீன் இருக்குது இதில்.
ஆ
கட்லா மீன் ஒன்று, ஜிலேபி ஒன்று, மொத்தம் ரெண்டு மீன் இருக்குதுல்ல. அவ்வளோதான். அப்படியே பூவாட்டுக்கு மீன் போட்டாச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் கழிச்சுட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டா சுவையான மீன் குழம்பு ரெடி. கொஞ்சம் பார்த்தீங்கன்னா இருட்டாக தான் இருக்கும். ஏன்னா நாங்கள் உள்ளார இங்கே மாட்டு கொட்டாயில் தான் சாப்பாடு செய்கிறோங்க. அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்கும். கெட்ட வந்து கெட்ட போனால் தான் ஃப்ளாஷ் வந்து ஆன் ஆகும். அதுதான் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ ஒரு பத்து நிமிஷம் கோ ஒரு கொதி வந்த பின்னாடி, ஒரு கொதி தானுக்கா,
பத்து நிமிஷம் கொதிக்கணும்.
நான் ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இறக்கிடலாம்.
அடுப்பு பார்த்தீங்கன்னா நல்லா தக தக தகன்னு எரியுது. குழம்பு பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படி கொதிக்குது பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ வெந்துடுச்சு. இப்போ இது வந்து நம்ம இறக்குறது தான். ஒரு பத்து நிமிஷம் இப்போ அவ்வளோ. இதுக்கு மேலே நம்ம மீன் குழம்பு இறக்குறது தான். இறக்கிடலாமாக்கா?
ம்
ம், இறக்கிடுங்க.
வைக்கிட்டாங்க, வைக்கிட்டா?
ஆ, இப்படிக்க தனியாக என்ன இதுன்னுங்க.
ம்
இப்போ இங்கே பாருங்கள், க்ளீனாக தெரியுது பாருங்கள். மீன் பாருங்கள், அப்படி க்ளீனாக எண்ணெய் மிதக்க அப்படியே பாருங்கள். தண்ணியில் மீன் மிதக்கிற மாதிரி எண்ணெயில் மீன் மிதக்குது. எண்ணெய் குழம்பு அவ்வளோதான். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றது தான். அது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்றத விட நாளைக்கு சாப்பிட்டுக்கலாம் இன்னும் வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த சொல்லுவாங்கள்ல, நேற்று வச்ச மீன் குழம்பு டேஸ்ட்டுன்ட்டு.
எடுத்துமா எடுத்துமா எடுத்துட்டா.
ம் ஆ எடுத்துமாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.